வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். அது நாட்டுக்கு ரொம்ப தேவை, நமக்கு ரொம்ப தேவை. புவி வெப்பமாதல், மழை பெருக்கு குறைதல், நில அரிப்பு உண்டாகுதல், இதுக்கெல்லாம் எதிராக மரங்கள் எவ்வளவு பயன்படுகின்றன என்று தெரியும். வீட்டுக்கு முடிஞ்சால் இடம் இருந்தால் ஒரு மரத்தை வளர்த்துடணும். மரத்தை நேசிக்கணும். மரத்தை பிள்ளை மாதிரி வளர்க்கலாம். காலையில் எழுந்துச்சு போனால் அந்த மரத்தை பார்க்குற போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி வரும், வாழ்நாள் கூடும், இதெல்லாம் சரி. ஆனால் வீட்டில் போதுமான இடம் இருக்கா, பாதுகாப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். நாம் வைக்கிற மரம் நமக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. அதை கொஞ்சம் பார்த்து என்ன மரங்கள் வைக்கலாம் நம்ம இடங்களில். வீட்டில் நாய் வளர்ப்பது போல் நாய் வளர்க்கலாமா பூனை வளர்க்கலாமான்னு முடிவு பண்ணுறது போல் இந்த மரங்களே அப்படித்தானே பார்த்து வளர்க்க வேண்டியிருக்குது. பயன் தரும் மரங்கள் வீட்டில் வைக்கலாம். ஒரு தென்னை மரத்தை வச்சா ஏ அப்பா தென்னம் பிள்ளைன்னு சொல்லுவார்கள், பிள்ளை வளர்ப்பது போல் வளர்க்கலாம். உப்பு தண்ணியை ஊற்றினாலும் இனிப்பு தண்ணி தரும். அது ஒரு தேங்காய் 40 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 10 தேங்காய் விற்றா 400 ரூபா, 10 தேங்காய் காய்ச்சதுன்னு. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது. 2 சம்பவம் நடந்திருக்கு இந்த 10 நாளைக்குள்ளே. கணவனும் மனைவியுமாக வீட்டில் இருக்க தென்னை மரத்தை அடியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. தென்னை மரத்தினுடைய ஓலை ஒன்று விழுந்து 2 பேருமே ஸ்பாட் அவுட். இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறோம். அந்த தென்னைன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஆள் வச்சு சுத்தம் பண்ணி அது மாதிரி இருந்தால் விளைஞ்ச காயை பறிச்சிடணும். கொஞ்சம் மட்டை ஒரு மாதிரி இருந்தால் அதை வெட்டி எடுத்துடணும். இதெல்லாம் செய்யணும், அது கை பார்க்கணும். இல்லை என்றால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2 நாளைக்கு முன்னால் ஒரு பெண்மணி வீட்டில் முருங்கை மரம் காலையில் எழுந்திரிச்சு போய் நல்லா முருங்கைக்காய் நிறைய காய்ச்சி இருக்குது முருங்கை மரத்தில். முருங்கைக்காயை தொட்டால் எலக்ட்ரிக் ஷாக் அடித்து காலி ஆகிட்டாங்க. அந்த முருங்கை மரம் வளர்ந்துக்கிட்டே போய் லைனில் பட்டிருக்கு, எலக்ட்ரிக் லைனில் பட்டிருந்துருக்கு, கவனிக்கல. முருங்கைக்காயை ஆசையோடு படித்த அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இந்த முருங்கை மரம் வளர்க்குற போது அந்த குச்சி அந்த மின் வயருக்கு போகுதா, மின் கம்பிகளுக்கு போகுதான்னு பார்த்து கொஞ்சம் அப்பப்போ அதை தட்டி விடணும். இது போன்ற காரணத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை என்று சொன்னால் வீட்டில் இதுபோல் ஆபத்தும் வந்துவிடும் என்பதற்காக சொல்லுகிறேன்.